Energy time நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து நம்மளுடைய யூடியூப் சேனல்ல நிறைய கேள்விக்குண்டான பதில்களை வந்து பார்த்துட்டு இருக்கோம். வர்மக்கலைனா என்ன, வர்மக்கலை மூலியமா எந்தெந்த வியாதிகள் குணப்படுத்த முடியும், எமர்ஜென்சி சுச்சுவேஷன்ல இருக்கக்கூடியவங்களை எப்படி காப்பாற்ற முடியும், இந்த கலையை கத்துக்கிறதுக்கு நமக்கு என்னென்ன மாதிரி வாய்ப்புகள் இருக்கு, நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டு தான் இருக்கும். அதே மாதிரி இன்னைக்கும் இந்த எபிசோட்ல நாம பார்க்கக்கூடியது மிக சிறப்பாக நம்மளுடைய உடம்புல இருக்கக்கூடிய சிகப்பு அணுக்கள், வெள்ளை அணுக்கள், இந்த ரெண்டு அணுக்களை பற்றி நம்ம வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். இது பெண்களுக்கு மிக முக்கியமான ஒரு தேவையாக இருக்கக்கூடியது. ஸோ இது ரெண்டு அணுக்களுமே கம்மியாச்சுன்னா நம்ம உட உடம்புல நிறைய விஷயங்கள் மாற்றங்கள் ஏற்படும், நிறைய பிரச்சனைகள் வரும். இதை பற்றி நம்மளுடைய வர்மா மாஸ்டர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். மாஸ்டர் வணக்கம்.
வணக்கம்.
ஸோ இன்னைக்கு இந்த எபிசோட்ல வெள்ளை அணு மற்றும் சிகப்பணு பற்றி நான் வந்து கேள்வி கேட்டிருக்கேன்.
கண்டிப்பாக.
அதுக்கு வர்மக்கலை மூலயமா நம்மளால வந்து என்ன பண்ண முடியும், அதை பற்றி சொல்லுங்க.
ம் ஆமாம். இப்போ இது வெள்ளை அணுக்களை பற்றி பார்த்தோம் அப்படின்னா இதுக்கான சேர்ந்தது ரெண்டு வர்ம புள்ளி இருக்குது.
ம்
சிகப்புக்கு ஒன்று, வெள்ளைக்கு ஒன்று. இப்போ வெள்ளை அணுக்கள் நம்ம சரி பண்ணுறோம் அப்படின்னாவே உங்களுக்கு தானாக உங்களுக்கு வந்து ஹீமோகுளோபின் ப்ராப்ளம் சரியாக போயிடும். சிகப்பு அணுக்களை என்ன ஸ்பெஷல்னால் இந்த கேன்சர் பேஷண்ட்ஸ்க்கெலாம் பார்த்தீங்கன்னா red blood cells கவுண்டிங் தான் கம்மியாகும்.
எஸ்.
சரிங்களா? அந்த பிளேட்லெட் கம்மியாகிட்டே போகும். இப்போ இந்த வர்ம சக்தி வர்மன்ட்டு பேர். அந்த வர்மத்தை கொடுக்கும்போது அந்த பிளேட்லெட் கவுண்டிங்கை இன்க்ரீஸ் பண்ணலாம், ரெட் பிளட் செல்ஸ் கவுண்டிங்கை. ஆனால் சரி பண்ண முடியுமான்றதெல்லாம் என்கிட்ட கேள்வி இல்லை, அது கேரண்டி கிடையாது.
ஓ,
சாவை தள்ளி போடலாம் கேன்சர் பேஷண்ட்டுக்கு நான் சொல்கிறேன்.
தள்ளி தான் போட முடியும். ஓ ஓ ஓ நார்மல் பர்சனுக்கு இல்லை,
சரிங்களா? சா நார்மல் பேஷண்ட்டுக்கு இல்லை, கேன்சர் பேஷண்ட்டுக்கு இந்த வர்மத்தை டெய்லி ஒரு பத்து வாட்டி இயக்கும்போது அவங்களுடைய சாவை நம்ம தள்ளி போடலாம்.
தள்ளி போட முடியும்
சரிங்களா? இப்போ சிகப்பு அணுக்கள் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே இதுதான். நம்ம மறுபடியும் மறுபடியும் திரும்ப திரும்ப அதே தான் சொல்கிறேன். இரத்த பற்றாக்குறையினால தான் எல்லாமே வருது.
வரக்கூடியது.
சரிங்களா? ரத்தம் வந்து நம்ம சுத்திகரிப்பு கரெக்டாக பண்ணிட்டோம் அப்படின்னாவே இதுவும் சரியாக போயிடும். அதே மாதிரி தான் வெள்ளை அணுக்களுக்கு பார்த்திங்கன்னா கிராயல் வர்மன்ட்டு ஒரு வர்மம் வந்து கையில் இருக்குது. அதை டெமோவில் காட்டுறேன் உங்களுக்கு. சக்தி வர்மம்ன்றது இந்த இடத்துல காலர் போனுக்கு கீழே இருக்குது. அது வந்து சிகப்பு அணுக்களை சரி பண்ணுறது. இந்த ரெண்டு வர்மத்தையும் காட்டுறேன். நிறையா நான் வந்து இதுக்கான விளக்கம் ஏற்கனவே பல வீடியோஸில் கொடுத்துட்டேன். இந்த வீடியோ நம்ம சிம்பிளாக முடிச்சுக்கலாம். இந்த ரெண்டு வர்மம் எங்கே இருக்குன்னு வாங்க காட்டுறேன்.
ஓகே, ஸோ இந்த ரெண்டு வருமத்துக்கான வீடியோ இப்போ உங்களுக்காக பார்க்கலாம்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர்த்துக்கு ரத்த சோகை இருக்குது. ஹீமோகுளோபின் ப்ராப்ளத்தில் நிறைய ரத்தம் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குதுன்னு சொல்லியிருந்தேன். அதுக்கான வர்ம புள்ளி white blood cells கவுண்டிங் அதிகரிக்கும், red blood cells கவுண்டிங் அதிகரிக்கும். இந்த ரெண்டு வர்மம் மட்டுமே தான் இருக்குது. ரெண்டுமே உங்களுக்கு நான் சொல்லிட்டேன். நான் இதை ஜாலியாக ஈஸியாக பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த கண்டிஷனில் இருந்தீங்கனாலும் ரத்த அணுக்கள் ஜாஸ்தி பண்ணும். பார்த்தீங்கன்னா இந்த அக்கல்ல வந்து பார்த்தீங்கன்னா கிராயல் வர்மம்ன்ட்டு ஒரு இருக்குது. அக்கில் இருந்து நாலாவது விரலில் இந்த சைடு இப்போ இது பாதி பிரிச்சுக்கிட்டு கீழே பாதி பிரிச்சுக்கிட்டீங்கன்னா கரெக்டாக சென்டரில் கிராயல் வர்மம்ட்டு இந்த நாலு மூணு விரலையும் வச்சுக்கிட்டு மேல் நோக்கி இப்படி சுற்றுனீங்கன்னா உங்களுக்கு white blood cells கவுண்டிங்கை அதிகம் பண்ணும். சரிங்களா?
இந்த மாதிரி மேல் நோக்கி மட்டுமே இது சுற்றுரும். மேல் நோக்கி சுற்றுனீங்கன்னா இந்த ரத்த அணுக்களை அதிகப்படும், வெள்ளை அணுக்களை அதிகப்படுத்தும். சிகப்பு அணுக்களை அதிகப்படுத்துறதுக்கு சக்தி வருமோன்ட்டு பேர். இந்த காலர் போன் இருக்குது பார்த்தீங்களா, ரெண்டு பக்கமும் காலர் போனு. அந்த காலர் போனுக்கு கீழே ரெண்டு பள்ளம் இருக்குது. அந்த ரெண்டு பள்ளக்கத்தை சுருக்கணும். இப்படி இப்படி சுருக்கும் போது உங்களுக்கு வந்து இது வந்து சிகப்பு அணுக்களை அதிகப்படுத்தும். ஓகேங்களா? இது வந்து வெள்ளை அணுக்களை அதிகப்படுத்தும், இது சிகப்பணுக்களை அதிகப்படுத்தும். நீங்களே சிம்பிளாக செஞ்சுக்கலாம். நீங்கள் செய்யும்போது நல்லா வேலை செய்யும் உங்களுக்கு.
வர்ம புள்ளிகளை நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. இதே மாதிரி இதுக்கு அடுத்ததாக வரக்கூடிய எபிசோட்ல நம்ம பக்கவாதத்தை பற்றி பார்க்க போகிறோம்.
இப்போ வந்து பக்கவாதத்துக்கான வர்ம புள்ளி ஸ்ட்ரோக், ஸ்ட்ரோக்குக்கான வர்ம புள்ளி எங்கே இருக்குன்னு சொல்லியிருந்தேன். ஸ்ட்ரோக்குக்கு பொதுவாக பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பத்தி ரெண்டு வர்ம புள்ளியுமே இயக்கணும். அப்படி இயக்கிற பட்சத்தில் தான் சரியாகும். சரிங்களா? ஆறு மாதம் இயக்கணும், வர்ம புள்ளி மூலியமாக சரி பண்ணிக்கலாம். இப்போ நான் இருக்கிற மூணு வர்மத்தை ஈஸியான முறையில் கை சேர்ந்த வர்மம் மட்டும் சொல்கிறேன். இதை இயக்கி பாருங்கள். உங்களுக்கு ரவுண்டு ரிசல்ட் வந்ததுன்னா ரொம்ப சந்தோஷம். நீங்கள் வந்து வர்மக்கலை வைத்தியத்துக்கு வந்தீங்கன்னா ரொம்ப அழகாக சரி பண்ணிக்கலாம். சரிங்களா? இது ஒரு மூணு மாதத்துலேருந்து ஆறு மாதங்களுக்குள்ள நம்ம ரெடி பண்ணிக்கலாம். நீங்கள் முதல் வர்மம் பார்த்தீங்கன்னா மொழி பிறலை. இந்த நாலு முட்டிக்கும் நடுவில் இருக்குது. பார்த்தீங்கன்னா கை இப்படி இருக்கும், கை இப்படி மடங்கி இருக்கும். உங்களுக்கு இப்படி அழுத்தும் போதே கை வலிக்கும். சரிங்களா? இப்படியே விரிச்சு விட்டோம்னா இந்த கை விரிஞ்சிரும். கை விரிக்கும் போது வலிக்காது உங்களுக்கு. கை நம்மளே சாதாரணமாக கை மடக்கி வச்சுட்டு இந்த அழுத்தி பாருங்க, பயங்கரமாக வலிக்கும். ஆனால் கையை விரிச்சிட்டு அழுத்தி பார்த்தீங்கன்னா வலிக்காது உங்களுக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா மொழி பிறலை. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த அடிமூட்டு வரும். இப்போ கைனா இப்படி இருக்கும். கை கை இந்த இடத்துல இருக்கும்போது இந்த இடத்துல நம்ம ப்ரெஸ் கொடுக்கும்போது இந்த ஆக்ஷன் நம்ம கொடுக்கும். சரிங்களா? இந்த ஆக்ஷன் நம்ம கொடுக்கும். இப்படி இருக்கிற கை, இதோட பேர் வந்து மூட்டு, அடிமூட்டு வரும். இது அடிப்பகுதி, இதுதான் மேல் பகுதி. இது இதோட பேர் வந்து அடிமூட்டு வரும். சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நல்லா அழுத்தி பிடிச்சி நல்லா ஹெவி ப்ரெஷர் இங்கே கொடுக்கணும். அவங்களுக்கு வலிக்கும் தான், அழுவாங்க தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த வலி ரிலீஸ் பண்ணும். இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா மூட்டு வரணும். இந்த மடங்குற இடத்துல தான் கை இப்படி இருக்கும் உங்களுக்கு. அப்படி கை இப்படி இருக்கும்போது கையை நல்லா உள்ளே விட்டு கரெக்டாக இந்த இடத்துல வச்சு அழுத்தி இந்த கையை ரிலீஸ் பண்ணிங்கன்னா அப்படியே ரிலீஸ் ஆகும் உங்களுக்கு. இந்த மூட்டு வலியும் சரி பண்ணும், கை மூட்டு வலியும் சரி பண்ணும். பக்கவாதங்காரங்களுக்கு இந்த ப்ரெஸ் வந்து பார்த்தீங்கன்னா மைனஸ் மாதிரி இப்படி நல்லா ப்ரெஸ் கொடுத்தோம் அப்படின்னா உங்களுக்கு இந்த இடத்துல ஈஸியாக உங்களுக்கு சரியாயிடும். சரிங்களா? மூணு பாயிண்ட் தான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஆனால் இதுக்கு சேர்ந்தது மொத்தம் நூற்றி எண்பத்தி ரெண்டு பாயிண்ட்டு. அதை முழுசாக நம்ம செய்யும்போது தான் pakkavatham சரியாகும். ஓகேங்களா?
ஸோ தொடர்ந்து நம்மளுடைய இந்த பக்கவாதத்துக்கான மர்ம புள்ளிகள் நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த வர்ம புள்ளிகளை தெரிஞ்சுக்கிறதுக்கு அவ்வளோ ஒரு ஆர்வம் நமக்கு வந்து இருக்குது. இருந்தாலும் அதை சிறந்த முறையில் கற்றுக்கும் போது தான் நம்மளால் செயல்பட முடியும். நீங்கள் வந்து நம்ம வீடியோவில் கிட்டத்தட்ட நூறுக்கும் மேற்பட்ட வீடியோக்கள் இருக்குது நம்மளுடைய யூடியூப் சேனலில். ஸோ இதை பார்த்து உங்களுக்கு சரி வர தெரியல அப்படின்னா நீங்கள் டைரெக்டாக வந்து நம்மளுடைய மாஸ்டர் பார்க்குறது நல்ல விஷயம். அதனால் வாங்க இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம அடுத்த எபிசோடில் சிக்கன் குன்யாவால் வந்த இந்த மூட்டு வலியை பற்றி நம்ம மாஸ்டர் கிட்ட கேட்கலாம். நெக்ஸ்ட் எபிசோடில் நாங்கள் ரெண்டு பேரும் உங்களை மீட் பண்ணுறோம்.
Energy Times varmakalai practical பயிற்சி மற்றும் சிகிச்சை முறைகள் கற்றுத்தரப்படும். வர்மக்கலையை முழுமையான பாடமாக எங்களால் கற்றுக் கொடுக்கப்படும். நூற்றி எண்பத்தி இரண்டு வர்ம புள்ளிகளுக்கும் ஏழு நிலைகளில் முழுமையான பயிற்சி அளிக்கின்றோம். ஆண் பெண் இருபாலருக்கும் வர்மக்கலை வாயிலாக சிகிச்சை அளிக்கின்றோம். நோய்களுக்கான பிராக்டிக்கல் முறை கற்பிக்கப்படுகிறது. சிறந்த முறையில் தியான பயிற்சி அளிக்கப்படுகிறது. சீன தீபத்திய முறைப்படி வர்மக்கலை பயிற்சி அளிக்கப்படும். தனிப்பட்ட முறையிலும் பயிற்சிகள் வழங்கப்படுகிறது. மருத்துவம் சார்ந்த பயிற்சிகளில் மட்டுமே நாங்கள் பயிற்சி அளிக்கின்றோம். தலை முதல் பாதம் வரை அனைத்து நோய்களுக்கும் பயிற்சியின் மூலம் நிரந்தர தீர்வு காணப்படும். வர்மக்கலையில் அனுபவம் திறமையும் உள்ள நிபுணர்களால் பாரம்பரிய மருத்துவ முறைப்படி வீட்டுக்கு ஒருவர் வர்மக்கலையை கற்றுக்கொள்ளலாம். பயிற்சி முடிந்த பின் சான்றிதழ் வழங்கப்படும். அறிவோம், தெரிவோம், நலம் பெறுவோம். நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி Energy Times, Ponnammapettai, Salem. Call nine double four three double five nine zero eight one. நேரடி மற்றும் ஆன்லைன் வகுப்புகளும் உண்டு.